இது வந்து பார்த்தீங்கன்னா grade 2 or grade 1 fatty liver, liver என்லார்ஜ்மெண்ட்டும் இருக்குது. நைட்டில் சரியாக தூக்கம் இல்லை, சாப்பிட்றது அரை இட்லி ஒரு தோசை. உடம்பு எங்கேருந்து இவ்வளோ வெயிட் போடுது? இதில் நம்ம சாப்பிடாம வெயிட் லாஸ்க்காக சாப்பிடாம வேறு இருப்போம். அப்போ நம்ம உடம்புல ரத்த குறைபாடு ஏற்பட்டு WBC அதிகமாகும். WBC அதிகமாகும் போது உடம்பு ஊத ஆரம்பிக்கும். வெள்ளை அணுக்கள் அதிகமாகும் போது உடம்பு ஊத ஆரம்பிக்கும், ரத்த செல்கள் குறையும். ஓகேங்களா? ரெண்டாவது, நம்ம உடம்புல உப்பு சத்து அதிகமாகும் போது அது RBC ஃபுல்லாக அழிக்க ஆரம்பிக்கும். ரத்த செல்களெல்லாம் அழிக்க ஆரம்பிக்கும் போது உப்பு வந்து ரத்தத்தை இழுத்துருன்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, கொழுப்பு இருந்தால் தான் உடம்பு வெயிட் போடும், உப்பு இருந்தால் தான் உடம்பு வெயிட் போடும். சரிங்களா? நைட்டில் தூக்கம் இல்லை, அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், தலைவலி, தலைபாரம், மயக்கம், இதனோட தாக்கம் பின்னாடி டிஸ்க் கம்ப்ரெஷன், பின்னாடி முதுகு தண்டை வச்சு அழுத்தம். இந்த ஃபேட்டி லிவரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, பின்னாடி முதுகு தண்டை வச்சு அழுத்தும் போது டிஸ்க் கம்ப்ரெஷன். அப்போ சியாட்டிகா நர்வ், கால் நரம்பு இழுத்து பிடிச்சி அடிக்கடி கால் குரக்குழி பிடிக்கும். கால் வலி, நைட்டில் தூக்கம் இல்லை, நடந்தால் கெசு கெசுன்னு மூச்சு வாங்குது, முட்டிக்கால் வலி, முழங்கால் வலி, கெண்டைக்கால் குரக்குழி பிடிக்கிறது, கோவம் நிறைய வர்றது, சாப்பிட்ட உணவு எதுக்களித்தல், முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான மன அழுத்தம், லெஃப்ட் சைடில் ஷோல்டர் லாக் பண்ணும், மூச்சு அடிக்கடி பார்த்திங்கன்னா வாய்வு பிடிச்சிக்கும், மூச்சு விட முடியாது, நடந்தால் கெசு கெசுன்னு மூச்சு வாங்கும். இது எல்லாமே ஃபேட்டி லிவரோட சிம்டம்ஸ் தான்.